எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் என்னுடைய மனதை தொட்ட ஒரு அழகான நிகழ்வை பற்றி தான் சொல்ல போகிறேன். என்ன இவள் எதை எடுத்தாலும் அழகு அழகு என்று சொல்லுகிறாள் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள தோன்றலாம். உண்மையிலேயே உலகம் என்பது அழகு. உலகத்தில் வாழும் அத்தனை உயிரினங்களும் அழகு. அதை பார்த்து ரசிக்கும் மனம் அழகு என்று சொன்னால் அந்த விடயமும் அழகாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. இதிலிருந்து என்னுடைய மனம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். சும்மா கிண்டலுக்காக சொன்னேன். இன்று வில்னெவ் சான் ஜார்ஜ் என்ற ஊரில், அதாவது பிரான்ஸில் அமைந்திருக்கிற அந்த ஊரில் முத்துமாரியம்மன் கோயில் தேர் திருவிழா நடைபெற்றது. போவதா விடுவதா என்ற இரு மனதோடு சரி போய் வரலாம், முதல் முறையாக போய் வருவோம், லாச்சப்பல் தேருக்கு தான் நெடுகலும் போறது, அந்த தேருக்கு முறுக்கா போயிட்டு வரலாம் என்றுட்டு பிள்ளைகளோட அந்த நிகழ்வுக்கு சென்றிருந்தேன். நான் அங்கு சென்ற போது நிறைய சகோதரிகள் தோழிகளை நான் சந்தித்தேன். என்னோடு டிக்டாக் திறக்க முதல் உறவாடிய உறவுகள் அல்ல, டிக்டாக் திறந்த பின்னர் என்னை பார்த்து, என்னுடைய காணொளிகளை பார்த்து அதற்கான பதில்களை அளித்துக் கொண்டு காணொளிகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அருமையான தோழிகளையும் சகோதரிகளையும் சந்தித்த மனமகிழ்வு எனக்கு அந்த கோயில் திருவிழாவில் கிட்டினது. எல்லாரும் ஓடி வந்து, அக்கா நான் உங்களுடைய வீடியோ பார்க்கிறேன், நான் உங்களுடைய வீடியோ பார்க்கிறேன் சகோதரி என்று சொல்லி நிறைய பெண்கள் எனக்கு அந்த ஊக்கத்தை தந்தது பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. உண்மையிலேயே டிக்டாக் தளம் என்றது ஒரு தீண்டத்தகாத ஒரு விடயமாகத்தான் நான் இந்த டிக்டாக் வரும் பொழுது நிறைய பேர் எனக்கு கூறினார்கள். ஆதலால் நான் முகங்காட்டி எந்த காணொலியும் செய்யாமல் என்னுடைய விடயங்களை அல்லது நான் பார்க்கிற விடயங்களை காணொலிப்படுத்தி கொண்டு இருந்தேன். ஆனால் டிக்டாக்ல தொடர்ந்து நான் பார்த்து கொண்டிருந்த பல காணொலிகள் கொடுத்த ஊக்கத்தால, இல்ல டிக்டாக் தளம் என்பது தவறான விடயம் அல்ல, நாங்கள் எதை எடுத்துக்கொள்ளுறோமோ அந்த வகையில் அது நடந்து கொள்ளும் என்ற ஒரு எண்ணப்பாடு எனக்குள்ள வந்தது. அதற்கு பிறகு நல்ல விடயங்களை, நல்ல கருத்துக்களை, முக்கியமாக பெண்களை ஊக்குவிக்கும் விடயங்களாக நான் செய்து கொண்டு வாரேன். ஆனால் இத்தனை ஆதரவுகள் எனக்கு கிடைக்குமா, இவ்வளவு பேர் எனக்கு உறவுகளா கிடைப்பீங்களா, இவ்வளவு ரசிகர்களா என்ற பொழுது எனக்கு பெருமையாக இருந்தது. ரசிகர்கள் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. தோழிகளும் சகோதரிகளும் நிறைய பேர் ஊக்குவித்தார்கள். சகோதரர்கள் கூட, ஆண்களும் வந்து வாழ்த்தி சென்றார்கள். இருந்த போதும் பெண்கள் வந்து வாழ்த்தும் பொழுது பெருமையாக இருந்தது. ஏனென்று சொன்னால் பெண்கள் பெண்களை வாழ்த்துவது குறைவு, பாராட்டுவது குறைவு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேருக்கு மேற்பட்டவர்கள் என்னை வந்து வாழ்த்தி சென்றார்கள். தொடர்ந்து செய்யுங்கள், இப்படியே செய்து கொண்டிருங்கள், நன்றாக இருக்கிறது, உங்களுடைய வீடியோக்களை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன், எங்களுக்கும் அது ஊக்கம் தர்றதா இருக்கிறது என்று சொல்லி பல விடயங்கள் சொன்னார்கள். உண்மையிலேயே எனக்கு ஒரு பெரிய ஒரு மனமகிழ்வை கொடுத்த ஒரு நிகழ்வாக அந்த தேர் திருவிழா அமைந்தது.
இது மட்டுமல்லாமல் தமிழ்ச்சோலை தேர்வுக்கு போயிருந்தேன். மண்டபத்துக்குள்ள நுழையில வெளியில நின்று பெற்றோர்களையும் மாணவர்களையும் பேட்டி எடுக்க சென்றிருந்த போது அங்கும் நிறைய பேர் வந்து உங்களுடைய டிக்டாக்கை பார்க்க நான், யூடியூப்பை பார்க்க நான், முகநூலில் பார்க்க நான் என்று சொல்லி பெண்களும் ஆண்களுமாக என்னை வந்து வாழ்த்தினார்கள், பாராட்டினார்கள், தொடர்ந்து செய்யுங்கோ என்று ஊக்குவித்தார்கள். மிக அழகான உலகம் இல்லையா இது? இதற்கு மேல் என்ன வேண்டும் இந்த உலகத்தில் அழகு சேர்க்கிறதுக்கு என்று என் மனம் பூரித்து போயிருந்த விடயத்தை தான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். அந்த தோழிகளுக்கும் நண்பிகளுக்கும் சகோதரர்களுக்கும் தோழர்களுக்கும் நான் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய ஆதரவால் இன்று நான் இவ்வளவு வரைக்கும் வரக்கூடியதாக இருந்தது. இதுவே எனக்கு போதுமானதுதான். இதை தாண்டி தொட எதுவும் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு பயன் தருமையானால் அதை எனக்கு ஒரு முழுமையை தரும். ஆனால் பயன் தராத காணொளிகள் ஏதாவது நான் போடுவேனே ஆனால் நீங்கள் விமர்சிக்கலாம். இது பயன் தரக்கூடிய காணொளி அல்ல, தயவு செய்து இப்படியான காணொளிகளை போட வேண்டாம் என்று நீங்கள் ஒரு கருத்து கொடுத்தீர்கள் என்றால் நான் அப்படியான காணொளிகளை போடுவதை தவிர்த்துக் கொள்ளுவேன். மறுபடியும் அந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பிரியாளவன். நன்றி, வணக்கம்.